Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவரில் ஒரு சுவையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய சுவையில் எல்லா விதமான ரைஸஸ் கூட சாப்பிட்றக்கும் ஸ்டார்டராக சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் ஒன்று எடுத்துருக்கிறேங்க. அது அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கட் பண்ணி வச்ச காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே சுடுதண்ணியில் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுருக்கீங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். லைட்டாக பபுள்ஸ் வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட நான் ஏற்கனவே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா அந்த காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் சேர்த்து விட்டுட்டு லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே ஒரு அரை பதத்துக்கு இந்த காலிஃப்ளவர் வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா ஒரு அரை பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியிலேருந்து காலிஃப்ளவர் எல்லாத்தையும் வடித்து எடுத்து வச்சிடலாங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ லைட்டாக அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அழுத்தும் போது காலிஃப்ளவர் இந்த அளவுக்கு நொகு நொகுன்னு வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு இருபது பல் சின்ன வெங்காயத்தை கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்தோம்னா போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். நம்ம நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட பெரிய பல்லு பூண்டா ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன பல்லாக சேர்த்துனீங்க ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி இந்த அளவுக்கு சேர்த்தனா போதுமானதாக இருக்கும் நம்ம எடுத்த காலிஃப்ளவருக்கு. இப்போ இஞ்சியும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சியும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக நாலு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டு வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் வரமிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய், பெரிய மூடி தேங்காயில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு நான் காமிக்கிற கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் லைட்டாக வறுப்பட்ட மணம் வரணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட எந்த கப்பில் தேங்காய் எடுத்தேனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு கப் தேங்காய்க்கு ஒரு கப் பொட்டுக்கடலை சேருங்க. அந்த அப்போ தான் ரேஷியோ கரெக்டாக இருக்கும். பொட்டுக்கடலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு சேர்த்துனா தான் நமக்கு பைண்டிங் கரெக்டாக வருங்க. ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கூட சூடெல்லாம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. துளியும் ஈரம் இல்லாத மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஈடாக சேர்த்துக்க போகிறேன். முதல் ஈடு சேர்த்துட்டு இதை பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அடிச்சு அடிச்சு எடுக்கணும். ரொம்ப அடிச்சிடக்கூடாது. பல்ஸ் மோட்லேயும் ஒரு டைம் அடிச்சிங்கனாவே போதுமானதாக இருக்கும். நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அங்கங்கே அப்படியே உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா அடிச்செடுக்கணும். ரொம்ப நைஸாக வலுவலுப்பாக அரைச்சிடக்கூடாது. அதனால பல்ஸ் மோடில் ஒரு டைம் மேக்ஸிமம் ரெண்டு டைம் அடிச்சிங்கன்னா போதும். இப்போ காலிஃப்ளவர் எல்லாத்தையும் அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததான் நம்ம வதக்கி வச்சுருந்த தேங்காய், பொட்டுக்கடலை, வரமிளகாய் எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதையும் தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் கொரகொரன்னு அரைச்செடுக்கணுங்க. ரொம்ப ஓட்டி நைஸாக வலுவலுப்பாக அரைச்சிடக்கூடாது. பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்செடுக்கணும். தண்ணி துளி கூட சேர்த்தக்கூடாதுங்க. தேங்காயிலிருந்தும் அந்த வெங்காயத்துலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். நான் காமிக்கிற மாதிரி கொரகொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம பொடிச்சு வச்சுருந்த காலிஃப்ளவர் கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், பொட்டுக்கடலை, வரமிளகாய் விழுதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சதுனால உங்களுக்கு அங்கங்கே உருண்டை உருண்டையாக இருக்கும். அது எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டு எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. காலிஃப்ளவர் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த தேங்காய் பொட்டுக்கடலைக்கு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி துளியும் சேர்த்துறாதீங்க. அந்த காலிஃப்ளவர்லேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். நல்லா கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன காலிஃப்ளவரும் அரைச்சி விழுது நல்லா கலந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவும் இதே மாதிரி உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் ரொம்ப கொதிக்க கொதிக்க சூடானதுக்கப்புறமா சேர்க்காங்க. மிதமான சூடாக இருக்கும் போதே சேர்த்துருங்க. அப்போ தான் மேலேயும் நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்து வரும். மேலேயும் மொறு மொறுன்னு இருக்கும். இல்லை மேலே சீக்கிரம் கருகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மிதமான நெருப்பில் இருக்கும் போதே ஒவ்வொரு உருண்டைகளாக போட்டுக்கலாம். உருண்டைகள் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று இருக்கிற மாதிரி போட வேண்டாம், கரைஞ்சி போயிடும் சில சமயம். அதனால் ஒன்றோட ஒன்று தள்ளி தள்ளி போட்டுட்டு ஒரு நிமிஷம் கரண்டி வச்சு கலர வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் லைட்டாக அப்படியே ஒவ்வொரு உருண்டைகளை பரட்டி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ரெண்டு சைடு மாற்றி மாற்றி பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான சுவையான cauliflower kola urundai ரெடி ஆகிடும். நீங்கள் இதை ஸ்டார்டராகவும் கொடுக்கலாம். எல்லா விதமான வெரைட்டி ரைசஸ் கூடயும் சாப்பிட்லாம். வெஜ் பிரியாணி கூட, சாம்பார் சாதம் கூட, எப்படி கொடுத்தீங்கனாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. அருமையாக இருக்கும். மிச்சம் இருக்க உருண்டைகள் எல்லாத்தையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான cauliflower kola urundai ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.